ஸோ இந்த கல்லீரல் பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த அதிமதுரத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறேன். வெற்றிலை சாறு நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த வெற்றிலை சாறு எடுத்து அதிமதுர பொடியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து வெயிலில் வைக்கணும். ஸோ வெயிலில் வைக்கும்பொழுது அது நல்லா உலர்ந்து அந்த அதிமதுரம் வெற்றிலை சாரோடு நல்லா கலந்து நமக்கு இருக்கும். ஸோ இதை வந்து 3 முறையும் நம்ம திரும்ப திரும்ப செய்யலாம். ஸோ அதே மருந்தில் திரும்பவும் வெற்றிலை சாறு விட்டு வெயிலில் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த மருந்துகளை நம்ம எடுத்து பயன்படுத்தும் பொழுது கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்குது. ஸோ இந்த வெற்றிலை சாறில் பாவனை செய்த அதிமதுர பொடியை வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை பயன்படுத்தணும். ஸோ இதனோட பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் குணமாகுது, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அஜீரணம், புளித்த ஏப்பம், இது எல்லாமே சரியாவதற்கு நமக்கு இது பயன்படுதுன்னு சொல்லலாம்.